மண்டியிடாத மானத்தோடு வாஞ்சையான உள்ளத்தோடு வீறு கொண்ட வேங்கையாக சீரும் சிறுத்தையாக அடங்க மறுக்கும் அடலேருவாக அன்பின் உருவமாக வாழ்ந்து இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டனின் நூறாவது படத்தில் நான் அறிமுகப்படுத்த காலம் கடந்து ரொம்ப அதிக நேரமும் போய்கிட்டே இருக்கிறதுனால கேப்டன் மீது உள்ள பாசத்தில் நீங்கள் எவ்வளோ இருக்கீங்க அது பல விஷயங்கள் பலர் சொல்லிட்டு போயிட்டாங்க மரியா ரவி மரியா டைரக்டர் சொன்னார் அப்போ நான் வந்து இந்த வீரபத்ரா நடிக்கையில் வீரப்பேன் வெளியே தெரியாது அவன் மூஞ்சி எப்படி இருக்கும்னு தெரியாது ஒரே நேரத்தில் மூணு படம் வந்துச்சு புதுநெல்லு புது நேரத்தில் நான் தான் அந்த நெப்போலியன் ரூல் பண்ணுறது சுந்தர் ராஜன் சார் அங்கே இருக்குது அங்கே இதில் உட்லாண்ட்ஸில் கதை போய்கிட்டு இருக்கு ராஜா ஓகேன்றாங்க எல்லாம் வேலை கிடைச்சிருச்சு ஒன்று அடுத்து இது ஒன்று அது ஒரு காரணம் அந்த வீரப்பன் வந்து அப்போ வெளியே வரலை வீரப்பன் ஆகும் ஏகப்பட்ட சில சுவராசியமான தகவல்களை இந்த முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மேடையில் சுரலாகிட்டுருக்கு நான் கூப்பிட்டு போயிட்டாங்க வெளில நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டு நல்ல மலை அடர்த்தியான மலை மலை சென்னையில் வெள்ளம் அந்த அளவுக்கு தண்ணி சாலக்குடி ட்ரெயினில் போகிறோம் ட்ரெயின்லேயும் இதுலேயும் மாறி மாறி அங்கே போனால் மேலே ஒரு இருபது கிலோமீட்டருக்கு மேலே ராத்தர் பாதை போட்டு ப்ரொடக்ஷன் அது வெளியே போகாது ஜீப் மட்டும்தான் போவோம் கார் விட்டு இறங்கிட்டாங்க ஜீப்பில் ஏறுட்டாங்க போனால் ஒரு பெரிய மஞ்சள் பச்சை கலந்த நீட்டமான பாம்பு போய்கிட்டுருக்கு ஐயோ பாம்புங்கிறேன் டக்குன்னு பார்த்து சார் நீ வாங்கி வந்துக்கிட்டாப்ல ஆக்சிடண்ட் ஏறிட்டுருக்கு ஐயோ ஈருவியை ஓடி போயிருக்கியா நீ சத்தம் போடாத வா அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க்கான இடங்கள் அதுவும் இந்த ஒரு கதாநாயகி இப்போ போயிட்டாங்க நாங்கள் இந்த ரம்யா கிருஷ்ணன் பாத்திரத்தில் நடிக்க இருந்தவங்க இப்போ மாதரசி சரண்யா மேடம் சரண்யா நடிச்சிட்ருக்காங்க இல்லையா அவங்க தான் நடிக்க இருந்தது வந்தாங்களாம் பார்த்தாங்களாம் இந்த மாதிரி பாம்பு யானை இதெல்லாம் பார்த்துட்டு மேலே ஏட முடியாதுன்ட்டு அப்படி போயிட்டாங்க அந்த மாதிரி சில ஏகப்பட்ட அனுபவங்கள் அதில் அப்புறம் அந்த நாட்கள் மறக்கவே முடியாது இன்னும் அப்படி ஒரு மனோரம்யமான நாட்களாக இருந்தது மறக்க முடியாத காலகட்டம் எப்படின்னா அது அறுபது குதிரைகள் ஆயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அங்கே லோக்கல் ஆளுகள்லாம் வச்சுக்கிட்டு பெரிய அளவுக்கு இருப்பாங்க நான் காலையில் ஒரு நாள் எப்போவுமே நேரத்தில் எழுந்திரிச்சு நான் என்னை பிக்கப் பண்ண அந்த வண்டிக்கு முன்னாடியே காப்பி கொண்டு வந்த வண்டியில் ஏறி நான் முன்னாடி போயிட்டேன் அது விபத்துக்குள்ளாகி மோகன் ஒரு தொழில்நுட்ப கலைஞர் இருந்தார் மிகப்பெரிய அப்போலாம் ரொம்ப ஃபீல் பண்ணி உடனே ராவத்துருவீங்கன்னு சொல்லிட்டாடே கிளம்புவாங்க எல்லாமே இராணுவம் ஒரு போர் படை எப்படி திரும்பி வந்துடும் போருக்கு போன படைகள் திரும்பின மாதிரி எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க என்னடா இது விளையாண்டாங்க நாலு நாளில் நம்மளை திரும்பி கூப்பிட்டாங்களே எல்லாம் திரும்பி வந்துட்டோம் பயங்கரமான சோதனைகள் அதுக்கப்புறம் போகிறோம் மறுபடியும் எடுக்கிறோம் அப்புறம் இங்கே ஆள் சுந்தரராஜன் சார் அவர் பயணித்த ஒரு வண்டி எல்லா பட்டியுமா இருந்தாங்க இவங்கெல்லாம் அது விபத்துக்குள்ளாகி வாகன ஓட்டுநர் இறக்குறாங்க அப்புறம் ஏதோ பண்ணி மிகப்பெரிய போராட்டங்களுக்கு அப்புறம் மறுபடியும் போய் அங்கே எடுத்தாங்க சாதாரணமாக கஷ்டப்படலை டைரக்டர் வந்து எப்படின்னா அவர் பாம்பு மாதிரி தான் எங்கே போவாது எவ்வளோ தூரம் போவாது இப்போ போய்கிட்டே இருப்பார் பத்து கிலோமீட்டர் பஞ்சு கிலோமீட்டர் சரி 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 சர அந்த லொக்கேஷன் பார்க்க நடந்து போய்கிட்டே இருப்பார் அப்படி ஒரு அந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சி அப்புறம் அதெல்லாம் மறக்க முடியாது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பேன் அவங்க தானே கஷ்டப்படுறாங்க காலையில் லென்ஸும் மாட்டி விட்டுருவாங்க கான்டாக்ட் லென்ஸு அஞ்சு மணிக்கு வந்து இந்த சோத்ராஜன் இப்போ மாடப்பட்டேன் எங்கே அது வந்து காமெடி பாருங்க அப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா அதிகமாக ஆக்டிங் கோஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த ஸ்ப்ரே எல்லாம் இது பண்ணிட்டு ஏதாவது பண்ணுவார் சீரியஸாக அவர் ஸ்ப்ரேக்கு வந்து அப்படி ஓ அப்படி தான் பண்ணும் போல எல்லாம் எனக்கு பிடிச்ச முடியல வெட்டி விடுவது பெருசாக வச்சு சுத்தணும் நின்னுடன் அசிங்கமாக தெரியணுன்னு அப்படின்ட்டு அப்புறம் பாங்கேக்கெல்லாம் போட்டு ஸ்டிக்கெல்லாம் போட்டு அது அதெல்லாம் எனக்கு கிடைக்க முடியாது கிடைக்க இயலாத பாக்கி அந்த மலை காட்டுக்குள்ள எப்படி இருந்தாலும் நான் சாயந்தரம் அங்கே இங்கே ஆனால் அந்த பிறகு செவ்வரி குதித்து இந்த விஜய்ஸ்லாம் கூப்பிட்டு போயிடலாம் இந்த அங்கே நல்லா அது என்ன அந்த பீஃபு சுக்காவெல்லாம் பயங்கரமாக இருக்கும் அப்புறம் அந்த கப்பா கலைஞர் அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும் கேப்டனு அவன் காலையில் போய்ட்டு இருக்குது இவனை விட்றாதீங்கன்னா நாங்கள் தான் திரும்பி வர்றது விஜய்ஸ்வரன் எங்க நான் எங்கே போயிட்டு இருந்தாரு விஜயஸ்வரன் கூடவே இருப்பார் பயங்கரமான மேக்காளர் அதெல்லாம் மறக்க முடியாத தருணங்கள் காலையில் சலத்து மாதிரி போட்டிக்கு வந்துடுவார் அவரு பயங்கரமான மிஸ்டர் இந்தியாவில் மிஸ்டர் மெட்ராஸ்ன்னு நினைக்கிறேன் தண்டால் எடுக்க நீ நைட்டு போகலாம் இந்த மாதிரி நல்ல கிழங்குகளும் சாப்பிட்டு வந்தான்னு தெரிஞ்சவொடனே காலையில் எங்கள் போட்டி நடக்கும் எக்ஸிஸ்ட் பண்ணலை தண்டாடு அவர் அனாயசமாக நூறு எடுத்துருவேன் என்னால் எடுக்க முடியாது அந்த மாதிரிலாம் மறக்க முடியாத நினைவுகள் அதை அதை விட பெரிய கொடுமை என்னென்னா நம்ம துணை நடிகர்கள் எல்லாம் பரவாயில்ல அவர் டயட் சேர்ந்து காலையில் லென்ஸை போட்டுவிட்டு இல்லை நம்ம ஓசி எடுத்துக்கிட்டு இருப்பார் கடைசி அஞ்சு மணி ஆகும் எப்படா சூரியன் செட்டில் ஆகும் எல்லாம் டைலாக் வரும் பதினெட்டு பக்கம் இருபது பக்கம் டைலாக் என்னடா டைலாக் வரல இது டைலாக் வரல இவர் அண்ணன் லேகத்தில் வந்து சார் ஃப்ளைட்டில் அனுப்பிச்சி விடுவார் ஃப்ளைட்டில் கோயம்புத்தூருக்கு வந்து அங்கே இருந்து அம்பாஸ்காரில் பாலக்காடு வழியா அங்கே சால குடிக்க டைலாக் வரும் நடக்கிறான் ஓ அந்த ரேஞ்சுக்கு அவனு சொல்ல மாட்டாரு பாப்பாரு பாப்பாரு ஏய் நீ பயப்படாது அஞ்சு மணிக்கு சூரியன் செட் ஆகியில் நாற்பது பேப்பரை வச்சுக்கிட்டு இருபது பக்கம் டெலாக் பயிச்சிருவா அதுதான் பிரபாஜடா உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் அந்த டெலாக் தெரியும் எனக்கு தெரியல உள்ள சரியா ஒரு மாடு ரெண்டு பீஸாச்சு உன் பொண்டாட்டி பிள்ளை எத்தனை பீஸ் ஆகுங்க எனக்கு தெரியும் எனக்கு கணக்கெல்லாம் போட தெரியாது நீ போட்டு பார்த்துக்கோ இந்த மாதிரி நிறையா என்ன சுழுக்கெடுத்தவர் இவர் தான் அங்கே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேல இன்னும் விட்டுட்டேன் அங்கே வந்து ஆற மேலே வரவழைப்பாரு இல்லையா இங்கே என்ன சின்சியராக நடிச்சு கொடுத்துட்டு லைனில் நின்று ட்ரெஸ்ஸை காட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க அங்கே வந்து அஞ்சு மணி ஆகினால் போதும் ஏங்க இவனே இல்லை அஞ்சு மணி ஆகி நாங்கள் போயிடணும் அப்படின்ட்டு அவமா தொப்பையும் கழட்டாமல் சட்டியும் போட்டு மேலே அந்த போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட அப்படியே எல்லாம் போட்டு போயிட்டாங்க அந்த நாலு நாள் அஞ்சு நாள் ராதாகிருஷ்ணன் மாதவன் எல்லாம் தேடி தேடி போய் அக்கம் பக்கம் ஊர்லெல்லாம் அங்கே இங்கே போய் ஆமாம் சம்பளம் கொடுத்தானே கொடுக்காட்டியிருந்த ட்ரெஸ்ஸு இருக்குல்ல அஞ்சு மணிக்கு மேலேயும் ஒரு ஆறு மணிக்கு தான் அவங்களை கூப்பிட்றாரு சாட்டுக்கு எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவாங்க அவங்களும் அது பாட்டு காட்டிட்டு போயிட்டாங்க அது ஒரு கூத்து ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்புறம் கடைசி கிளைமாக வளர்க்கவே முடியாது ஆமாம் அப்போ தான் அத்திரத்தியில் ரெண்டு மணிக்கு போகிறபோது ஏழாவது நாள் இங்கே சாரதா ஸ்டுடியோவில் செட்டு போட்டு எடுக்கிறாங்க என்னால் போய் அப்போ தான் இறுதி நாள் அன்னைக்குன்னு நினைக்கிறேன் தம்பி பிரபாகரன் பிறக்குது அதை சரியாக சென்டிமெண்ட்டாக அங்கே படத்தில் ரம்யா கிருஷ்ணன் குழந்த பிறக்கும் இங்கே தம்பி பிரபாகரன் பொறுத்து அப்படி காமிச்சிருப்பாங்க அதெல்லாம் மறக்க முடியாது அது ஏழு நாள் ஃபைட்டில் என்ன அவர் துவைச்சதோட நான் அவரை துவைச்சி எடுத்துட்டேன் ஐ மீன் அதாவது அந்த அளவுக்கு ஒரு கோஆப்ரேட் பண்ணி ஒரு புதனடியான எனக்கு சொல்லி கொடுத்து சூப்பர் சூப்பர் ஆயினை வச்சு ஏகப்பட்ட ட்ரைனிங் கொடுத்து எடுத்தாலும் கூட கேப்டனுக்கு அப்பப்போ அந்த கையெல்லாம் இறங்கிய ஒன்று தொடர்ந்து ஃபைட் பண்ணி பண்ணி இந்த இடத்துல அதெல்லாம் சொல்லணும் அது மற்ற நடிகர்கள்லாம் இப்போ தான் இந்த கேரன் கலாச்சாரம் செல்ஃபோன் அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது ஏஜன்சி தேட்டராக இருக்கட்டும் அதுக்கப்புறம் நடித்த படங்களாக இருக்கட்டும் செட்டை விட்டு வெளியே போக மாட்டார் மனுஷன் ஃபைட்டர்ஸ் கூட பேசிக்கிட்டே இருப்பார் தனியாக விளையாண்டுக்கிட்டு விளையாட விட்டுட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அவ குடும்ப இது மாதிரி விளையாண்டுக்கிட்டு செட்டை விட்டு அந்த லஞ்சை சாப்பிட போகிறதுக்கு போனால்தான் அதுக்கப்புறம் அப்போ அப்போலாம் தோபதிக்கு அப்பப்போ பத்து தெளிவாக வெளியே போயிடுவோம் வந்துடுவோம் அவருக்கு அந்த பழக்கமே கிடையாது குடும்ப நண்பர்களாக அந்த ஃபைட்டர்ஸ் கூட கூட சேர்ந்து பண்ணுவோம் தான் அவர் சண்டை காட்சி இதுவரைக்கும் வரைக்கும் அவரளவுக்கு யாரும் யாரும் முன்னுதாரணம் இல்லை ஒரே ஒரு எம்ஜிஆர் ஒரு சிவாஜி அடுத்து கேப்டன் அது அடிக்கிறதுக்கு நடிகர்கள் யாருமே தென்னிந்தியாவில் எனக்கு கண்ணுக்கு தூரம் தெரிஞ்ச வரைக்கும் யாரும் இல்லை அந்த ஒரு அற்புதமான மனிதராக இன்னும் நம்மள்கிட்ட வாழ்ந்துக்கிட்டே இருக்கார் வாழ்வார் அவன் இன்னும் நிறைய விஷயங்கள் விட்டுட்டேன் சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் இருக்குது கேப்டன் பிரபாகரன் மீண்டும் இயக்குனர் மிகப்பெரிய அளவில் ஆர் கே செல்வனி அவர்கள் இயக்கணும் வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம்